பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மிகுந்த உற்சாகத்தில் இருக்கிறாராம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. புது நிர்வாகிகள் நியமனம், புதிதாக ஆர்ப்பாட்டங்கள் என பம்பரமாக சுற்றத் தொடங்கி இருக்கிறதாம் அதிமுக தலைமை. இதற்கு காரணம் என்ன, அப்படி என்ன சந்தோஷம் என அதிமுகவின் வட்டாரங்களில் விசாரித்தோம். எல்லாம் டெல்லி சமீபத்தில் கொடுத்த தெம்புதான் என சொல்கிறார்கள் ரத்தத்தின் ரத்தங்கள். மேலும் இதற்கு பின்னணியில் பல காரணங்களையும் இதற்காக அடுக்கியிருக்கின்றனர். அவற்றை தற்போது பார்க்கலாம். இன்னும் சரியாக 4 மாதங்களில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்காக அதிமுக பாஜக கூட்டணி களத்தில் தீவிரமாக களமாடி வருகிறது. இருந்தாலும் கூட்டணி விஷயத்தில் எந்த சிறு கட்சிகளும் அதிமுக கூட்டணியை நெருங்காமல் இருந்தது. அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்குமா, அவர்களின் எதிர்காலம் தமிழகத்தில் பிரகாசமாக இருக்குமா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்தன. இந்த கேள்விகளில் உண்மை இல்லாமல் இல்லை. பாஜக இணைந்து விட்டதால் அதிமுகவிற்கு சிறுபான்மையினர் வாக்குகள் விழாது. இது திமுகவிற்குத்தான் சாதகமாக முடியும். கிட்டத்தட்ட 15% பேர் சிறுபான்மையினர் இருக்கும் மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. அவர்கள் எப்படி அதிமுக கூட்டணிக்கு தங்களது வாக்குகளை செலுத்தி அவர்களை வெற்றி பெற வைப்பார்கள் என்றெல்லாம் விவாதங்கள் நடந்தன. ஆனால் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. சமீபத்தில் நடந்து முடிந்த பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெருவாரியான இடங்களை கைப்பற்றி ஹிமாலய வெற்றியை பதிவு செய்தது. எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை கூட பெற முடியாத நிலையில் தேஜஸ்வி தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதாதளமும் காங்கிரஸ் கட்சியும் தற்போது மாறியுள்ளன. அதிலும் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கும் சீமான்சல் உள்ளிட்ட மண்டலங்களில் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி கணிசமான தொகுதிகளை கைப்பற்றியுள்ளது. இஸ்லாமியர்களின் வாக்குகள் இல்லாமலேயே நிதிஷ்குமார் வென்றுவிட்டார். இதற்கு காரணம் பாஜகவின் வியூகம்தான் என்கிறார்கள் கள அரசியல் தெரிந்த விமர்சகர்கள். அதாவது எதிர்க்கட்சிகளுக்கு செல்லும் யாதவ் மற்றும் முஸ்லிம் வாக்குகளை தவிர்த்து அனைத்து பிற சமூக வாக்குகளையும் தங்களின் கூட்டணியை நோக்கி திரும்ப வைத்துவிட்டது பாஜக. இது வெற்றிக்கு காரணமாக அமைந்துவிட்டது. தற்போது டெல்லியில் பாஜகவிற்கு வேலை செய்த சிறப்பு டீம்கள் அனைத்தும் தமிழகத்தில் இறங்க இருக்கிறது. தமிழகத்தில் திமுகவிற்கு செல்லும் வாக்குகளை விஜய் பயன்படுத்தி உடைக்கும் வியூகம் பாஜகவின் லிஸ்டில் இருக்கிறது. திமுகவிற்கு கடந்த 4 தேர்தல்களாகவே சிறுபான்மையினர் வாக்குகள் பெருவாரியாக சென்று வருகின்றன. அந்த வாக்குகளை விஜயை வைத்து பிளக்க முடியும் என அதிமுக தலைமையும் தற்போது நம்பத் தொடங்கியுள்ளது. கவுண்டர், முக்குலத்தோர், தேவேந்திரகுல வெள்ளாளர், அருந்ததியர், நாடார் உள்ளிட்ட சமூகங்களில் வாக்குகளை குறிவைத்து அதி தீவிரமாக வேலை செய்யும் முனைப்பில் டெல்லி பாஜக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான அஸ்திரம் மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள். திமுகவில் தலைமை குடும்பம் உட்பட முக்கியமான அமைச்சர்கள் தொடங்கி தலைவர்கள் வரை ஏதேனும் ஒரு வழக்கில் சிக்கியுள்ளனர். கரூரை எடுத்துக்கொண்டால் செந்தில் பாலாஜி மீது பணம் வாங்கி வேலை கொடுத்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அவரே தற்போது ஜாமீனில் தான் வெளியே இருக்கிறார். அமைச்சர் KN Nehru மீது 800 கோடி ரூபாய் ஊழல் வழக்கு வந்துள்ளது. மேலும் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ஐ. பெரியசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு இருக்கிறது. ஏற்கனவே 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொன்முடி ஒரு நீதிமன்ற உத்தரவால் வெளியே இருக்கிறார். சமீபத்தில் அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்ட நிலையில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்ற பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது இல்லாமல் டாஸ்மாக் மற்றும் மணல் கொள்ளை வழக்குகளும் தலைமேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அமலாக்கத்துறை வேகமெடுக்கும் பட்சத்தில் திமுக தலைவர்களுக்கு நெருக்கடி வரலாம் என கணிக்கப்படுகிறது. அப்படி நடந்தால் தேர்தல் நேரத்தில் எதை கவனிப்பது என்ற குழப்பம் திமுகவிற்கு எழும் வாய்ப்பு வலுவாகவே இருக்கிறது. இறுதியாக கூட்டணி. அதிமுக தலைமையிலான கூட்டணி விரைவில் உறுதி செய்யப்படும் என சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பாமக தலைவர் Anbumani யை தமிழக பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா நேரடியாக சந்தித்து பேசிவிட்டார். தற்போது தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha விஜயகாந்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar சந்தித்து பேசியுள்ளார். ஏற்கனவே எடுத்த முடிவின்படி ராஜ்யசபா சீட் உறுதி எனவும் அவர் Premalatha விடம் கூறியுள்ளார். ஆகவே தேர்தல் கூட்டணியிலும் அதிமுக பாஜக வலுவாக மாறும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக பிரதமர் Modi மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சந்திப்பு விரைவில் நடைபெற இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே பாஜக தமிழக தேர்தலை மிக தீவிரமாக எடுத்துக்கொண்டுள்ளது. பெரிய புயலுக்கு முன் ஏற்படும் அமைதிதான் தற்போது தமிழக அரசியல் களத்தில் நிலவி வருகிறது. நடக்கப் போவதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.